பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும்.
அந்த பிணியாகி பிணி தெரிக்கும் மருந்துமாகி, நீ உனக்கு இந்த பிணி இருக்கு, நான் மருந்தாயிட்டா என்னையே நீ பூசிக்கோ, பூசிட்டா அந்த பிணியில நீ போகவே வேண்டாம், நீ பிணியே உங்ககிட்ட வராது. இப்ப நம்ம எப்படி இப்பவே இந்த ஊசியெல்லாம் போட்டுக்கிறோம், அது வராது இது வராது இது வராது, இது உலகத்துல எல்லாம் கண்டுபிடிச்சு.
ஆமா. ஆ. ஆமா.
இப்போ நான் குழந்தையா இருக்கும் போது அது இருந்ததா?
கிடையாது.
உங்களுக்கு போட்டிருக்காங்களா?
இப்பதான் கிடையாது, கிடையாது, கிடையாது. இப்பதான் ஒரு பத்து வருஷமா இருக்கு.
இப்ப உங்க குழந்தைக்கு எத்தனை ஊசி மாறி மாறி போட்டிருக்கீங்க?
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்
இன்னும்
நாலு வயசுல ஒன்று போடணும்.
ஏன் அத மருந்து கொண்டாட்டாங்க? அதனுடைய எதை பொய்க்கு பொய், அது என்னமோ விஷத்துக்கு விஷம் எல்லாத்தையும் வச்சு அதை முதல்லயே அதுல பழக்கி அது வந்து தடுமாறாம பண்ணி இது போல தெய்வம் இன்னைக்கு அது நீ இனிமேல் அந்த கக்குவான்னா வரவே வராது, அந்த அம்மன்னா வரவே வராது.
ம். வர முடியாம காப்பாத்துறதுக்கு
இப்ப போய் பார்த்து அனுபவிக்க வேண்டியதில்லை, அது வரவே வராது. பிணியாகி பிணி தெரிக்கும் மருந்து மா ஏன் விஷத்தை மாத்திரக்கு விஷம் தான் வேணா, விஷம் ஆகித்தானே இதை கொடுக்கணும். இது இது எவ்வளவு பெரிய ஒரு மேன்மையான விஷயம். ஆனா எவ்வளவு தாழ்மையா நமக்கு இது நினைவுல கொண்டாந்து தெய்வம் வழங்குறாங்க பாருங்க. இதுக்கு எந்த படிப்புங்க நம்ம படிச்சோம்?
அவங்க
இது தயவுன்னு நல்லா தெரியுதா? ஆண்டவர்களுடைய தயவு. இப்ப அவங்க தலையில் என் குரு அது நடக்குது, அது இது செய்யலா, என்ன செய்யல? இது இது நல்லா நல்லா எல்லாத்துக்கும் மனம் ஒப்புறீங்களா? ஒப்புறீங்களா? இது உங்களுக்கும் உண்டு தானே, உண்டு தானே? அப்ப அந்த அந்த வல்லமெல்லாம் இருக்குதே, அதை இப்படி வெளியே சொல்லலாம இருந்தா அது நமக்கு அது பிறவி கடனா போயிருமே, பெருங்கடனா போயிருமே. ஆனா இந்த பாருங்க, இப்ப சொல்ல வந்துட்டீங்க. இது சொல்றதுக்கு எனக்கு நீங்கெல்லாம் உதவியா இருக்கீங்க. இல்லாட்டி நான் செவுத்துக்கிட்டேயா சொல்ல முடியும்?
உங்க மேல நான் ஏன் ஆசைப்படுறேன்? பாத்தீங்களா? அந்த தெய்வீக வாழ்க்கை நான் முழு பலனை அடையிறதுக்கு உங்க நேரத்தை நீங்க கொடுக்குறீங்க. ஆனா அது எதுக்குன்னா நீங்களும் அதுல அப் இந்த ஒரு வருமானம் தெரிஞ்சாதானே நமக்குள்ள
ஆய்கன் பரவாயில்ல.
நல்லா புரியுதா? இதை விட்டுட்டு ஏதாவது நீங்க வாங்கி கொடுக்கறதுனால நான் வர்றேன், நான் ஏதாவது உங்களுக்கு வாங்கி கொடுக்க வரேன், இது எத்தனை நாளைக்கு நிலைக்கும்? இது ஒரு சில காலம்தான் நிலைக்கும், வாஸ்தவம் தானே? ஆனா நிஜமா இதுதான் பிரயோஜனம் அப்படின்னா எந்த ஒரு மனசு சங்கடம் வந்தாலும் விட முடியுமா? என்ன இப்ப புரியுதா? அப்ப ஒவ்வொருத்தரும் என்ன துணையில நாம இருக்கிறோம். அதனாலதான் இந்த சத் சங்கம் வேணும். சத்து வேணும்னா இப்படி பார்த்திருக்கோமா? சும்மா சத் சங்கம்னு வாயில் கேட்டு ஐம்பது பேர் கூடுறது, நூறு பேர் கூடுறது, ஆயிரம் பேர் கூடுறதுன்னு பேசுறமே தவிர சத்து உனக்கு வேணும்னா என்ன வேணும்? அப்போ அதுக்கு தெய்வம் எல்லார் தலையிலையும் அந்த அருளாக நிற்கிறாங்க. அதை எடுத்து தூண்டி விழ. அதை காயத்ரியில சொல்லும்போது என்ன சொல்றாங்க? யார் நம்முடைய அறிவை தூண்டுகிறாரோ, உடம்ப தூண்டுறது இல்ல, உடம்பு இருக்கு, அது நம்மளை ஐம்புலனும் தூண்டுது. உடம்ப தூண்டுறது ஐம்புலன், நம்மள கிட்ட இருக்கிற ஐம்புலன் தூண்டாத தூண்டுதலா வெளியே யாராவது நான் வந்து தூண்டிட போறேன், நீங்க வந்து தூண்டிட போறேங்க.
பெரிய ரெண்டு முடியாது.
இது ஐம்புல வேடரில் அயர்ந்து கிடக்குது இந்த தூண்டு. ஆனால் யார் நம்முடைய அறிவை தூண்டுகிறாரோ அந்த சுடருடைய கடவுளின் போற்றுதற்குரிய ஒளியை தியானிப்போமாக. இதுதாங்க காயத்ரி. இப்படி காயத்ரியை யாராவது பார்த்து தனக்கு ஆக்கி கொண்டவர்கள் தெய்வம் என்ன கருணை.
ஒளியை போற்றுவோம், ஒளியை போற்றுவோம்.
ஆஹ் அதாவது யார் நம்முடைய அறிவை தூண்டுகிறாரோ அந்த சுடருடைய கடவுளின் போற்றுதற்கு, அந்த சுடருடைய கடவுளின் அதுலயும் போற்றுதற்குரிய ஒளியை அதுல எத்தனையோ தூண்டி இருப்பாரு.
இதுலயும் எத்தனையோ ஓ
ஓட்டுறதுக்குரிய ஒளி.
ஐயா, நம்ம சகதியில கிடக்கும் போது சகதியிலிருந்து எடுத்து கழுவி விட்டுருப்பாரு. அப்புறம் நமக்கு அந்த சிங்காசனத்துல ஏற்றி வச்சிருப்பாரு.
ஆமா ஆமா,
எது செய்யணுமோ அதை செய்யணுமில்ல. ஆஹ் சகதியில தான் அவரை எடுத்து விட்டாரு, நான் போய் சகதியில படுத்துக்கிறேன்னு படுத்துக்கலாமா?
கூடாது.
கூட.
இப்படியெல்லாம் இன்னைக்கு இருக்குது.
அது அறிவு. ம்.
இன்னைக்கு ஞானம் என்பது எப்படி இருக்கு? இப்படியெல்லாம் இருக்குது. ஆண்டவங்க ஒரு நாள் சகதியில இருந்தாங்க ஐயா, அது நினைவா நான் சகதியிலேயே இருக்கிறேன்.
ம்.
இது நான் அட நீ தெரியாம இருந்தேன்னா அவங்க தூக்கி விட சகதிக்கு வந்தா
அதே பிடிச்சிக்கிறது.
அதை புடிச்சுக்கிட்டு
அத புடிச்சுக்கிட்டு நான் சகதியில தான் இருப்பேன். அது பின்ன அவங்க இருக்கலையா, நாங்க இருக்கணும். இது நல்ல அறிவு தானே, நல்லா புரியுதா?
ஆயாது.
அதனால இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த சுடருடைய கடவுளின் போற்றுதற்குரிய ஒளியை தியானிப்போமாக. இது காயத்ரி மந்திரம் சொல்லுகின்ற உண்மை. இந்த உண்மைக்குள்ள நாம வாழுவதுதான் நாம காயத்ரியை பெற்றவர்கள். அப்போ இங்கே தெய்வம் நமக்கு எப்படி சொல்றாங்கன்னா, பிணியாகி அவர்கள் அப்போ விஷத்தை விஷத்தாலதான் மாத்தணும் அப்படின்னா அவங்க விஷம் ஆகணுமா இல்லையா?
ஆகணும்.
ஏன் பிணியானாங்க அப்படின்னா உங்ககிட்ட பிணி இருக்கு
நீ
பாத்தீங்களா? இதை நம்ம நினைச்சு இந்த பாடல் படிச்சா இதனுடைய விஷயம் தெரியணுமா இல்லையா?
தெரியும்.
தெரியாம இத என்ன மாதவன் நான் சொல்றது சரியா வருதா? ஆஹ் பிணியாகி அந்த பிணி தெரிக்கும் மருந்துமாகி. அப்போ இப்போ இது நல்லா விளங்குதா? ஏன் ஆனாங்க அப்படின்னா அந்த பிணியினுடைய எசன்ஸா அவங்க உட்கார்ந்துக்கிறாங்க. அது போய் அங்க உட்கார்ந்தது அந்த பிணி அங்க வர்றதே இல்லை. வாஸ்தவம் தானே? இதுதானே இப்ப நம்ம மருந்துகளினுடைய செயல்.
சரி,
எது இதுவோ அதை அதிகமாக கொடுத்து அதுல உடம்ப பழக்கி வச்சிடுறது.
அது
அதுக்கு மேல இனி வந்து அது இன்னொன்னு தாக்க முடியாது.
முடியாது.
இதுதான் இப்போ உலகத்து இயல்பு. மெஞ்ஞானத்துக்கும் அதுதான். ஏன் அந்த உள்ளத்துல வர்ற பிணி மாதிரி உலகத்துல எந்த பிணியும் கிடையாது.
பெரும் பிணி அது.
அது பெரும் பிணி. அதனால பிணியாகி நம்ம பிணியாக முடியுமா? மருந்தை எடுத்து பூசிக்கலாம்.
பூசிக்கலாம்.
அப்ப நம்ம பூசிக்கிட்டு இருக்கோன்னு தெரியுதா?
தெரியுது.
பிணி தெரிக்கும் மருந்தும் ஆகி இதழத்தின் வாதகற்பம். வாதம்னா என்ன? இப்ப எனக்கு ஒரு வாதம் வந்திருக்கு, இது கையில வாதம், அதுக்குதான் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பிடிப்பு.
இது செயல் இழந்து போச்சு, இப்ப எழுத முடியாது என்னால. அது ஒரு வாதம். டாக்டர் கேட்டா நல்ல வேளை தப்பிச்சீங்க, இந்த அளவுல எழுத முடியலன்னு நீங்க சொல்றது என்ன கவலைப்படுறீங்க, கை இப்படி இப்படி ஆற்றையா அது இப்படி எல்லாம் போயிரும். அது கையே சூம்பி போகணும். இப்ப நான் கேரனோ டாக்டர் கிட்ட போகும்போது இந்த கையே சிறுத்து போகுங்கிறாங்க. அந்த கை இப்படி பண்ண முடியாது, இப்படி ஆயிரும், இப்படி வச்சுக்க, இப்படி ஆகும். அந்த நிலைமை தான் உங்களுக்கு. அதே தான் நீங்க அதுல இருந்து எப்படியோ நீங்க தக்க சமயத்துல தப்பிச்சிட்டீங்க, அதனால நீங்க கவலைப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு டாக்டரு என்னைய சமாதானப்படுத்தினாரு. எனக்கு இன்னும் எழுத முடியலையேன்னு தான் கவலை.
எனக்கு அது கை இருக்கு எழுதும். அப்ப அப்படி ஒரு வாதம் பார்த்தோம். வாதத்துல எத்தனையோ விதம் வாதம் முறை தெய்வம் சொல்றாங்க, நம்ம பாடல்லையே சொல்றாங்க, அத்தனை வாதம் இருக்கான். இங்க ஒரு வாதம் இருக்கிறது. இந்த வாதம் நமக்கு வேண்டிய வாதம். என்ன அந்த வா இதழத்தின் வாத கர்ப்பம். வாதம் என்றால் சுவாசம், மூச்சுக்கு பேரு வாதம். அத இங்க வாதகத்தை கர்ப்பமாக தெய்வம் வச்சுட்டாங்க. இப்ப அந்த கர்ப்பத்துல இருந்து பேசுறோம் நம்ம. நல்லா புரியுதா? ஈதளத்தின் வா மூச்சு நிக்கணும், மூச்சுக்குள்ளேயே போய் விளையாண்டுட்டு இருந்தா எங்கேயாவது போகுமா வருமா? ஏன் ஒரு ஒரு உலகம் இருக்குது, அந்த உலகம் நமக்கு ஒரு இனிப்பு உலகமா இருக்குது. இனிப்பை நாம கொடுக்கறதும் இல்லை எடுக்கிறதும் இல்லை, அதுக்குள்ளேயே இருக்கும்போது
அதுக்குள்ளே இருக்காப்புல.
எப்படி அது போல. சரி, இந்த பாட்டை படிக்கும்போது நாம இந்த ஊருக்கு போகணுமா இல்லவா?
ஓ
சரி, நான் படிச்சேன் அப்படின்னு மனப்பாடம் பண்ணிட்டேன்னு எல்லா பாட்டையும் சொல்றதுல என்ன பிரயோஜனம்? வாங்க சேகர். அப்போ இதழத்தின் வாத கர்ப்பம், அந்த அந்த கர்ப்பத்துக்குள்ளேயே இருக்கிறோம், அந்த கர்ப்ப பைக்குள்ளேயே நாம இருக்கிறோம். அந்த மூச்சு எங்கே உண்டாகுதோ, மூச்சு எங்கே உற்பத்தி ஆகுதோ அதுக்குள்ளேயே இருக்கும்போது அதை பத்தி பேச்சு ஏதாவது நமக்கு தேவையா? இது எப்படி இருக்குது? இதை போய் நாம இப்படி அடக்கிறேன்னு சொன்னா, கார்க்கு வச்சு அடக்கிறேன்னா இப்போ எப்படி இருக்குது? இதழத்தின் வாத கர்ப்பம் இப்படி இது அங்க இங்க இருக்கு, எடுத்து இங்கு ஓதின் பாருங்க, என் குல சுக்கில நாத உடம்பாய் நின்ற. எந்த உடம்புல இப்ப நாம இருக்கிறோம்? நாம ஒரு சுக்கிலத்துல பிறந்தோம், அது ஜலரூபமாக, அது அழல் வாஸ்தவம் தானே, அதுக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் நாம.
ஆமாங்க. ஆமா.
ஆனா இப்ப பிறந்தது
நாதம்.
இன்னியனன் நாதர்.
சுக்கில நாதம், நாதமாகிய சுக்கிலம். பாத்தீங்களா? அது சுக்கு, தண்ணியே கிடையாது.
காய்ந்த ஒரு பொருள்.
அதுக்கு எவ்வளவு வயசு? அது நித்தியம், அது கெடுறது இல்ல.
இங்க என்ன
வாஸ்தவம் தானே? சரி, இதை இப்ப பார்க்கணுமில்ல. அது என் குல என் குல சுக்கிலநாத உடம்பாய் நின்ற. இப்ப அதான் நமக்கு உடம்பு, இதல்ல. இது இப்போ சவாரி புரியுதா? எதுல சவாரின்னு? ஓதும் மதி அது இந்த வேதகலை. இந்த கலை வாணி என்றன் நாவில் நின்று முழங்கும். அது காத்து.